கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையில உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 91:10 சொல்லுகிறது, ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள், ஆண்டவருடைய ஒரு பாதுகாப்பை குறித்து இந்த 91வது சங்கீர்த்தனத்திலே நாம் பார்க்கிறோம். 10வது வசனத்திலே நாம் வாசிக்கும் போது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தம் அவர்களுடைய வீட்டினுடைய நிலைக்கால்களில் தெளிக்கப்பட்ட போது அந்த சங்கார தூதனுக்கு அந்த வீடுகளுக்குள்ளே ஆமை உள்ளே நுழைவதற்கு ஆமை அனுமதி இல்லாமல் இருந்தது. அதன் காரணமாய் கர்த்தருடைய பிள்ளைகள் பாதுகாக்கப்பட்டதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அப்படியானால் ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம் தெளிக்கப்பட்ட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சத்துரு உள்ள நுழைய முடியாது. ஆமை வாதை நம்முடைய கூடாரத்தை அணுக முடியாது. பொல்லாப்புகளும் நம்மை தொட முடியாது. இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளை, ஆட்டுக்குட்டியானுடைய இரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்களாய், ஆமை ஆட்டுக்குட்டியானுடைய இரத்தத்தினால் சுத்திகரிக்கப்பட்டவர்களாய், ஆட்டுக்குட்டியானுடைய இரத்தத்தினால் ஆமை பாதுகாக்கப்பட்டவர்களாய் நாம் காணப்படுவோம். கர்த்தர் எல்லா விதமான தீங்குகளுக்கு நம்மை விலக்கி காத்துக்கொள்வார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய திரு ரத்தம் ஆண்டவரே எங்கள் வீடுகளிலே, எங்கள் ஆமை சோதரம் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபர்கள் மேலும் தெளிக்கப்படுவதாக. எங்கள் ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய ரத்தம் தெளிக்கப்படுவதாக. ஏசப்பா ஆண்டவரே, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொன்னீரே. கர்த்தருடைய மகிமை கூட இருக்கட்டும். இந்த நாள் கர்த்தர் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து ஆசீர்வாதமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.